பிரபல மூத்த நடிகையோடு ரகசிய நிச்சயதார்த்தத்தை முடித்த நடிகர் தனுஷ் இரண்டாவது திருமணத்திற்கான ஏற்பாடுகள் தொடங்கியது. அதிர்ச்சியில் ரஜினி மகள். அதாவது 18 வருடமாக திருமண பந்தத்தில் இருந்து வந்த நடிகர் தனுஷ் மற்றும் aishwarya Rajinikanth இருவரும் மனக்கசப்பு ஏற்பட்டு இவர்களின் திருமண பந்தத்திலிருந்து விலகி விவாகரத்து பெற குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கில் சிறிது காலம் பிரிந்திருந்து நன்கு யோசித்து மீண்டும் அதே மனநிலை தொடர்ந்தால் அப்போது வந்து விவாகரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்தது. இதனால் நீதிமன்றம் கொடுத்த காலக்கெடுவால் இந்த இருவரும் மீண்டும் இணைந்து விடுவார்கள் என்று இவர்களது ரசிகர்கள் பலரும் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் நீதிமன்றம் கொடுத்த அவகாசம் முடிந்த பின்னரும் கூட இவர்களது மனநிலையில் மாற்றம் எதுவுமே நிகழவில்லை. இதனால் இவர்களின் விவாகரத்து ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. இந்த நிலையில்தான் நடிகர் தனுஷ் வந்துட்டு இரண்டாவது திருமணத்திற்கு தயாராகி வந்ததாக சொல்லப்பட்டது. முதலில் தனுஷின் பெற்றோர் பார்த்து வந்த சினிமா பின்னணி இல்லாத சாதாரண ஏழை பெண் ஒருவரைத்தான் தனுஷுக்கு திருமணம் செய்து வைக்க உள்ளனர் என்று சொல்லப்பட்டது. அதற்கான ஏற்பாடுகளும் கூட நடந்ததாக சொல்லப்பட்டது. அதே சமயம் நடிகர் தனுஷுடன் மற்ற நடிகைகள் குறித்து கிசுகிசுக்களும் பேசப்பட்டு வந்தது. இதனால் தனுஷின் பெற்றோர் பார்த்த மணப்பெண் வீட்டார்கள் திருமண முடிவிலிருந்து பின்வாங்கி விட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் இப்போதோ நடிகர் தனுஷின் இரண்டாவது திருமணம் பற்றி அதிகாரப்பூர்வ தகவல்கள் என சில தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதாவது கடந்த 2016ஆம் ஆண்டு கொடி என்ற திரைப்படத்தில் நடிகர் தனுஷும் நடிகை திரிஷாவும் ஜோடியாக நடித்திருப்பார்கள். அந்த படத்தின் படப்பிடிப்பு சமயத்திலேயே நடிகை திரிஷாவோடு அதிகமாக நெருக்கம் காட்டி வந்துள்ளாராம் நடிகர் தனுஷ். இந்த சம்பவமும் ஒரு வகையில் ஐஸ்வர்யா தனுஷ் பிரிவிற்கு காரணமாக அமைந்துள்ளதாக ஏற்கனவே சொல்லப்பட்டது. இப்போது அதை உறுதி செய்யும் வகையில் நடிகர் தனுஷ் வந்துட்டு இரண்டாவது திருமணமாக நடிகை திரிஷாவைத்தான் கரம் பிடிக்கப் போகிறார் என்றும் இவர்களின் திருமணத்தை முன்னிட்டு இப்போது ரகசியமாக நிச்சயதார்த்தமும் முடிந்துவிட்டதாக கூட தகவல்கள் வெளியாகி ஹாலிவுட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அதே சமயம் இந்த செய்திக்கு பிறகு மீண்டும் ஐஸ்வர்யா தனுஷ் இணையப் போவதில்லை என்பது 100% உறுதியாகிவிட்ட நிலையில் ரசிகர்கள் பலருக்கும் இது இன்னமுமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.